எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கு நம்ம பார்க்க போகிற டாபிக் என்னென்னு பார்த்தீங்கன்னா, டெய்ல் ஈவெண்ட்ஸ்ன்னு சொல்கிறாங்க. டெய்ல் ஈவெண்ட் அப்படிங்கிறது வந்து தமிழில் சொல்லணும் அப்படின்னா இது வந்துட்டு ஒரு அவுட்லியர் ஈவெண்ட்டுன்னு இங்கிலீஷில் சொல்கிறாங்க. அதாவது உங்களுடைய முதலீட்டில் ஒரு சிறிய பகுதி மட்டும் பெரும்பாலான ரிட்டர்ன்ஸை உங்களுக்கு கொடுக்கறது தான் டெய்ல் ஈவெண்ட் அப்படின்றது சொல்கிறாங்க. இதுக்கு உதாரணமாக என்ன சொல்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, அமெரிக்காவில் வந்து ஆர்ட் டீலர்ஸ் சொல்கிறாங்க. அதாவது மிகப்பெரிய பெயிண்டர்ஸ்லாம் இருப்பாங்க. அந்த பெயிண்டர்ஸுடைய பெயிண்டிங்கெல்லாம் வந்து விலை கொடுத்து வாங்கி அதை ஃபர்தராக விற்கிறவங்க வந்து ஆர்ட் டீலர்னு சொல்லுவாங்க. இந்த ஆர்ட் டீலர்ஸ் பொதுவாக என்ன பண்ணுவாங்கன்னா, அவங்களால எந்த அளவு வாங்க முடியுதோ அந்த அளவு பெயிண்டிங்ஸ் எல்லாம் வாங்கி வச்சுப்பாங்க. அதாவது அது பெரிய பெயிண்டராக இருக்கட்டும், அந்த அளவு பெயர் தெரியாத பெயிண்டராக இருக்கட்டும், யாராக இருந்தாலும் அவங்க எல்லா ஆர்டிஸ்டுடைய பெயிண்டிங்கையும் அவங்க வாங்கி வச்சுப்பாங்க. அதில் ஒரு சில பெயிண்டிங்ஸ் மட்டும் மிகப்பெரிய நல்ல விலைக்கு போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஸோ அந்த மாதிரி பெயிண்டிங்ஸ் அவங்க விற்கும் பொழுது அந்த அளவு பெரிய லாபம் தராத பெயிண்டிங்ஸையும் அது மூலமாக வரக்கூடிய அந்த சிறிய லாபத்தையோ இல்லை நஷ்டத்தையோ அந்த ஒரு நல்ல நல்ல விலைக்கு போகக்கூடிய அந்த ஒரு பெயிண்டிங் வந்து கவர் பண்ணிடும். இதை தான் வந்து டெய்லி ஈவெண்ட்ஸுக்கு ஒரு எக்ஸாம்பிளாக சொல்கிறாங்க. இதுக்கு இன்னொரு உதாரணமாக சொல்லக்கூடியது வந்து வால்ட் டிஸ்னி அவர்களுடைய வாழ்க்கையை சொல்கிறாங்க. வால்ட் டிஸ்னி வந்து மிக்கி மவுஸ், டொனால்ட் டக் இதெல்லாம் உருவாக்கின ஒரு மிகப்பெரிய ஒரு சினிமா சம்மந்தப்பட்ட ஒரு நபர். அவர் வந்து பார்த்திங்கன்னா ஆரம்பத்தில் எடுத்த பல கார்ட்டூன் படங்கள் சரியாக போகல. ஆனால் Snow White and Seven Dwarfs அப்படிங்கிற ஒரு படம் வந்து கார்ட்டூன் படம். அது வந்து பார்த்திங்கன்னா அதனுடைய ஓடும் நேரம் வெறுமனே ஒரு 80 நிமிஷம்தான். அந்த 80 நிமிஷ படம் வந்து அவருடைய வாழ்க்கையை பெரிய அளவில் மாற்றுச்சு. அவர்கள் ஒரு ஸ்டூடியோ கட்டுறதுக்கும் சரி, அந்த அங்கே வேலை செஞ்சவங்களுக்கெல்லாம் அவர் வந்து ரிட்டன்ஷன் போனஸ்ன்ற மாதிரி கொடுத்தாரு. அதாவது நீண்டகால எம்ப்ளாயீஸ்க்கு வந்து அவர் அந்த படத்தின் மூலமாக அந்த லாபத்தை பிரித்து கொடுத்தாரு. அண்டு இது வந்து இந்த ஒரு படம் தான் வந்து வால்ட் டிஸ்னியை மிகப்பெரிய அளவில் உலகம் பூரா பேச வச்ச ஒரு படம். இன்னொரு உதாரணம் நம்ம என்ன சொல்லலாம் அப்படின்னா, வெஞ்சர் கேபிட்டலிஸ்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது பலர் வந்து பார்த்திங்கன்னா அவங்களுக்கு ஒரு பிஸ்னஸ் ஐடியா இருக்கும். ஆனால் அந்த ஐடியாவை செயல்படுத்த தேவையான மூலதனம் கேபிட்டல் அவங்கக்கிட்ட இல்லாமல் இருக்கும். இந்த மாதிரி நபர்களை பார்த்து அவர்களுக்கு ஒரு மூலதனத்தை கொடுத்து அதற்கு பிறகு அதில் வரக்கூடிய லாபத்தை எடுத்துக்கிறவங்களுக்கு பேர் வெஞ்சர் கேபிட்டலிஸ்ட்டுன்னு சொல்லுவாங்க. இந்த வெஞ்சர் கேபிட்டலிஸ்ட் பார்த்திங்கன்னா பொதுவாக அவ்வளோ சீக்கிரம் எதுலேயும் அவங்களுடைய பணத்தை போட மாட்டாங்க. அவர்களுக்கு மிகவும் ஒரு நம்பிக்கை தரக்கூடிய ஒரு வியாபாரம், அந்த ஒரு ஐடியா யாராவது அவங்களுக்கு கொடுத்தா மட்டும்தான், அந்த நபர்களுக்கு மட்டும்தான் இவங்க தன்னுடைய பணத்தை கொடுப்பார்கள். இப்படிப்பட்ட வெஞ்சர் கேபிட்டலிஸ்ட் பணத்தை இன்வெஸ்ட் பண்ணுற வேறு வேறு சினாரியோஸ் சொல்கிறாங்க. அதில் பார்த்தீங்கன்னா ஒரு 100 ப்ராஜெக்ட்டுக்கு வெஞ்சர் கேபிட்டலிஸ்ட் பணம் போட்டாங்க அப்படின்னா அதில் 65 ப்ராஜெக்ட் வந்து லாஸாக தான் போகும். அதில் வந்து 2லேருந்து ஒரு 3% வரைக்கும் வந்து ஒரு 10லேருந்து 20 மடங்கு ரிட்டர்ன்ஸ் அவங்களுக்கு கொடுக்கும். 1% வந்து 20 மடங்குக்கு மேலேயே கொடுக்குது. 0.5%, அதாவது 0.5% பார்த்திங்கன்னா அவர்கள் போட்ட பணத்தை விட 50 மடங்கு அதிகமான லாபத்தை அவர்களுக்கு கொடுக்குது. இந்த வெறும் 0.5% பார்த்திங்கன்னா 65% அவர்களுக்கு உருவான அந்த நஷ்டத்தை அனைத்தையும் கவர் பண்ணி அவர்களே ஒரு லாபகரமான சுச்சுவேஷனில் கொண்டாந்து நிறுத்துது. இதுவும் ஒரு டெய்லி ஈவெண்ட்ஸ்க்கு ஒரு நல்ல ஒரு எக்ஸாம்பிள். இன்னொரு உதாரணமாக என்ன சொல்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, ஸ்டாக் மார்க்கெட்டுடைய இண்டெக்ஸ்ன்னு சொல்லுவாங்க. இந்தியாவில் வந்து சென்செக்ஸ், நிஃப்டின்னு சொல்லுவாங்க. அமெரிக்காவில் டோ ஜோன்ஸ், S&P இந்த மாதிரி ஒரு சில விஷயங்கள் இருக்குது. இந்த இண்டெக்ஸுங்கிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா, மார்க்கெட்டில் இருக்கக்கூடிய மிகப்பெரிய நிறுவனங்களின் பங்குகளை ஒன்றாக சேர்த்து அதற்குன்னு ஒரு குறிப்பிட்ட சதவீதத்தை ஒதுக்கி அதை பேஸ் பண்ணி இருக்கிறது தான் இண்டெக்ஸ். இன்னும் சொல்லப்போனால் மார்க்கெட்டில் இருக்கக்கூடிய மிகப்பெரிய நிறுவனங்களுடைய பங்கு எந்த அளவு மேலே போகுது, கீழே வருதுங்கிறத தினசரி ஒரு கண்காணிப்புக்காக வைத்திருக்கக்கூடிய ஒரு விஷயம் வந்து இண்டெக்ஸ்ன்னு சொல்லுவாங்க. இந்த இண்டெக்ஸில் பார்த்திங்கன்னா அவ்வளோ ஈஸியாக எந்த ஒரு நிறுவனத்துடைய பங்கும் போயிட முடியாது. ஒரு தொடர்ந்து ஒரு குறிப்பிட்ட அளவு அதற்கு சந்தை மதிப்பு இருக்கணும், மார்க்கெட்டு அதனுடைய வேல்யூ இருக்கணும், அதே சமயம் நிறைய பேர் ட்ரேட் பண்ணுற ஒரு ஸ்டாக்காகவும் இருக்கணும். இந்த மாதிரி இருக்கக்கூடிய ஒரு நிறுவனம் மட்டும்தான் அந்த இண்டெக்ஸ் உள்ளேயே போக முடியும். அப்படி இண்டெக்ஸ் உள்ளே போய் இருக்கக்கூடிய நிறுவனங்களின் பங்குகளை வந்து ஒரு சில மியூச்சுவல் ஃபண்ட் நிறுவனங்கள் வாங்குவாங்க. இதை வந்து இண்டெக்ஸ் ஃபண்டுன்னு சொல்லுவாங்க. இந்த இண்டெக்ஸ் ஃபண்டுலேயே பார்த்தீங்கன்னா, இண்டெக்ஸில் இருக்கக்கூடியவை பெரும்பாலும் நல்ல நிறுவனங்கள் தான். 10 இருந்தால் 10மே நல்ல நிறுவனங்கள் தான் நம்ம சொல்ல முடியும். அதுலேயே கூட பார்த்திங்கன்னா அந்த 10லே கூட மிக மிக குறைந்த சதவீதத்தில் இருக்கக்கூடிய நிறுவனங்கள் தான் வந்து அந்த இண்டெக்ஸுடைய ரிட்டர்ன்ஸில் ரிட்டர்ன்ஸ் வர்றதுக்கு ஒரு பெரிய பங்கு ஆற்றுதுன்றது தான் ஒரு சுவாரஸ்யமான ஒரு விஷயம். அதாவது ஒரு உதாரணம் என்ன சொல்கிறாங்கன்னா, இண்டெக்ஸில் இருக்கக்கூடிய 40% கம்பெனிகள் வந்து பெரிய அளவில் எதுவும் ரிட்டர்ன்ஸும் கொடுக்கலன்னாலும் அதில் இருக்கக்கூடிய வெறும் 7% கம்பெனிகள் வந்து அந்த 40% கம்பெனிகளுடைய ஒரு அது மூலமாக வந்தக்கூடிய ஒரு குறைவான ரிட்டர்ன்ஸையோ இல்லை நஷ்டத்தையோ சரி பண்ணுறதுக்கு அதில் இண்டெக்ஸில் இருக்கக்கூடிய வெறும் 7% கம்பெனிகளே போதுமானதாக இருந்தது அப்படின்னு சொல்கிறாங்க. இதற்கு இன்னொரு உதாரணம், அமேசான் வந்து பார்த்திங்கன்னா 2018 S&P 500 அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு இண்டெக்ஸுடைய ஒரு பகுதியாக இருந்தது. அமேசான் பார்த்திங்கன்னா அந்த டைமில் வந்து இண்டெக்ஸுடைய மொத்த ரிட்டர்னில் 6% ஒரு கம்பெனி மட்டுமே கொடுத்தது. இத்தனைக்கும் S&P 500 பார்த்திங்கன்னா 500 நிறுவனங்கள் இருக்கும். அதில் வந்து 6% ஒரே ஒரு நிறுவனம் மட்டுமே அந்த இண்டெக்ஸுடைய 6% பங்குகளுக்கு 6% லாபத்தை கொடுத்ததுன்னா அது வந்து ஒரு மிகப்பெரிய விஷயம்தான். அதே போல் இதே ஆப்பிளும் அதே மாதிரி தான். அந்த வருடத்தில் ஒரு 7% லாபம் வந்து ஆப்பிள் மூலமாக மட்டுமே வந்தது. பெரும்பாலான பொருளாதாரத்தை பற்றிய அட்வைஸ் என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, இன்றைக்கு நீங்கள் என்ன செய்கிறீங்க அதுதான் முக்கியம் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. ஆனால் இன்றைக்கு நம்ம என்ன செய்கிறோன்றது முக்கியம் இல்லை. இப்போ பொதுவாக வந்து பார்த்திங்கன்னா, இப்போ ஸ்டாக் மார்க்கெட்டை உதாரணமாக பேஸ் பண்ணி தான் இந்த புக்கை பூராவே சொல்லியிருக்காங்க. இப்போ இதில் ஒரு சொல்லக்கூடிய ஒரு உதாரணம் என்னென்னா, இப்போ உங்களுக்கு வந்து ஒரு மார்க்கெட் கிராஷ் ஆகும் பொழுதோ பலர் வந்து பதட்டப்படுவார்கள், பலர் வந்து தவறான முடிவுகளை எடுப்பார்கள். அந்த ஒரு சூழ்நிலையில் யார் வந்து இங்கிலீஷில் லெவல் ஹெட்டடுன்னு சொல்லுவாங்க, அதாவது பெரிய அளவில் பதட்டப்படாமல் ரொம்ப ரொம்ப அடிப்படையான விஷயங்களை யார் சரியாக செய்கிறாங்களோ அவர்களுக்கே தான் வெற்றி இருக்கும் என்பது ஒரு அட்வைஸாக சொல்கிறாங்க. நெப்போலியன் எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும், மிகப்பெரிய ஒரு மன்னர். அவர் வந்து ஒரு முறை என்ன சொன்னாராம், எனக்கு வந்து ஒரு சிறந்த படையாள், அதாவது ஒரு வீரன், போர் வீரன் எப்படி இருக்கணும்னா, மற்றவங்கெல்லாம் பதட்டப்படுற சமயத்தில் ரொம்ப அடிப்படையான விஷயங்களை தெளிவாக செய்கிறவன் தான் சிறந்த போர் வீரன் அவர் சொல்லியிருக்காரு. இதே ஒரு கூற்று வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ஸ்டாக் மார்க்கெட்லேயும் சரி, பொருளாதாரத்துலேயும் சரி, இது வந்து நம்ம எடுத்துக்கலாம். நாம் முன்னாடியே பார்த்த மாதிரி பிஸ்னஸாக இருக்கட்டும், இன்வெஸ்டிங்காக இருக்கட்டும், ஃபைனான்ஸாக இருக்கட்டும், எதுவாக இருந்தாலும் நாம் எடுக்கக்கூடிய முடிவுகளில் ஒரு சில தவறுகள், ஒரு சில முதலீடுகள் தவறாக போகக்கூடிய வாய்ப்பு அதிகமாகவே இருக்குது. நீங்கள் ரொம்ப நல்ல ஸ்டாக் செலெக்ஷன் பண்ணுறவராக இருந்தால் நீங்கள் செலக்ட் பண்ணுறதுல 50% நல்ல ஸ்டாக்காக இருக்கும். நீங்கள் நல்ல பெரிய பிஸ்னஸ் லீடராக இருந்தால் உங்களுடைய 50% விஷயங்கள், 50% உங்களுடைய ப்ராடக்ட்ஸோ இல்லை கம்பெனிஸோ நல்லா போகும். 50ன்னு சொல்கிறது ஒரு அப்ராக்சிமேட்டான நம்பர், இது அதிகமான சதவீதமாக கூட இருக்கலாம். அதே மாதிரி நீங்கள் ரொம்ப நல்ல இன்வெஸ்டராக இருந்தால் பெரும்பாலான வருஷங்களில் உங்களுக்கு ஒரு சுமாரான ரிட்டர்ன்ஸ் கிடைக்கும். மற்ற ஒரு சில வருஷங்களில் நஷ்டம் வர்றதுக்கும் வாய்ப்பு இருக்குது. இது எதுக்காக இதை சொல்கிறோம் அப்படின்னா, அந்த பெரும்பாலான வருடங்களில் உங்களுக்கு வந்து ரொம்ப மிக சாதாரணமாக போகக்கூடிய ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டாக இருந்தது. ஒரு சில வருடங்களில் மிகச்சிறந்த ரிட்டர்ன்ஸ் உங்களுக்கு கொடுக்கலாம். இதை தான் வந்து டெய்லி ஈவெண்ட்ஸ்னு மறுபடியும் சொல்கிறாங்க. அதே போல் ஒரு உதாரணம் இன்னொன்று என்ன சொல்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, அமேசான் நிறுவனத்திலே வந்து பல்வேறு ப்ராடக்ட்ஸை வந்து ஜெஃப் பெசோஸ் ட்ரை பண்ணியிருக்காரு. ஒரு சில விஷயங்கள் வந்து மிகப்பெரிய ஃபெயிலியராக இருந்திருக்கு, ஒரு சில விஷயங்கள் மிகப்பெரிய சக்ஸஸாக இருந்திருக்கு. அந்த சக்ஸஸ்க்கு உதாரணமாக அவங்க சொல்கிறது வந்து ப்ரைம் வீடியோ. இன்றைக்கு நாம் ஓடிடியில் பார்த்து கொண்டிருக்கக்கூடிய ப்ரைம் வீடியோ ஒரு மிகப்பெரிய சக்ஸஸ். அதே மாதிரி AWSன்னு ஒரு விஷயத்தை அமேசானில் கொண்டு வந்தாங்க. அமேசான் வெப் சர்வீசஸ் கம்ப்யூட்டர் சம்மந்தப்பட்ட துறையில் இருப்பவர்களுக்கு தெரியும் அமேசான் வெப் சர்வீசஸ் எவ்வளோ ஒரு முக்கியமான பணியை செய்து கொண்டிருக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு. இது எதுக்காக சொல்கிறாங்கன்னா, ஒரு நிறுவனம் வந்து பல்வேறு ப்ராடக்ட்ஸை லான்ச் பண்ணாலும் அதில் மிகப்பெரிய அளவில் தோல்வியடைய வாய்ப்பு இருக்கிறது. ஒன்றிரண்டு ப்ராடக்ட்ஸ் மட்டுமே அந்த நிறுவனத்தை நிலைநிறுத்தி அந்த ஃபெயிலான ப்ராடக்ட்ஸுக்கு மூலமாக வந்தக்கூடிய நஷ்டத்தையும் போக்கி லாபத்துக்கு கொண்டு வர வாய்ப்பு இருக்கிறது. இதை நாம் மனசளவில் புரிஞ்சுக்கணும். இந்த புத்தகத்தில் பார்த்திங்கன்னா நிறைய இடங்களில் வாரன் பஃபே பற்றி சொல்லியிருக்காங்க. இப்போவும் வாரன் பஃபே பற்றி தான் இதுக்கும் ஒரு உதாரணமாக சொல்கிறாங்க. வாரன் பஃபே பார்த்திங்கன்னா அவருடைய வாழ்க்கையில் 400லேருந்து 500 ஷேர்ஸ் வரையும் வாங்கி வச்சுருந்தார். ஆனால் அவருடைய அவருக்கு மிகப்பெரிய ரிட்டர்ன்ஸ் கொடுத்ததுன்னு பார்த்தீங்கன்னா 10லேருந்து 20 ஸ்டாக்ஸ் தான் சொல்கிறாங்க. இந்த 10லேருந்து 20 ஸ்டாக்ஸை வந்து அவருடைய போர்ட்ஃபோலியோன்னு சொல்லக்கூடிய அந்த கலெக்ஷன் ஆஃப் ஸ்டாக்ஸ்லேருந்து இந்த 10-20 நம்ம எடுத்துட்டோம் அப்படின்னா அவருடைய ரிட்டர்ன்ஸ் வந்து ரொம்ப குறைவாக, ரொம்ப சாதாரணமான ஒரு இன்வெஸ்டர் போல தான் அவருடைய ரிட்டர்ன்ஸும் இருந்திருக்கு. அதனால் 400-500 ஸ்டாக்ஸ் அவர் வச்சுருந்தாலும் அவருக்கு மிகப்பெரிய ரிட்டர்ன்ஸை கொடுத்தது என்னவோ 10லேருந்து 20 ஸ்டாக் தான். ஜார்ஜ் சோரோஸ் அப்படின்னு ஒரு மிகப்பெரிய பணக்காரர், அமெரிக்காவில் இருக்கக்கூடியவர், அவர் சொல்லியிருக்காரு என்னென்னா, நீங்கள் வந்து சரியான முடிவு எடுக்கிறீங்களா தவறான முடிவு எடுக்கிறீங்களா அப்படிங்கிறது முக்கியம் இல்லை. எது முக்கியம் அப்படின்னா, நீங்கள் சரியாக இருக்கும்போது எந்த அளவு சரியாக இருந்து உங்களுக்கு லாபம் வருகிறது, நீங்கள் தவறான முடிவு எடுக்கும் பொழுது எந்த அளவு உங்களுக்கு நஷ்டம் வருகிறது. சரியாக இருக்கும் பொழுது மிகப்பெரிய அளவில் லாபத்தை சம்பாதிப்பதன் மூலம், தவறாக இருக்கும் பொழுது வரக்கூடிய நஷ்டத்தை நீங்கள் பெரிய அளவில் கஷ்டப்படாமல் சமாளிச்சிடுவீங்க அப்படிங்கிறது தான் டாப்பிக்குடைய முக்கியமாக வரக்கூடிய ஒரு விஷயம். இந்த தகவல்கள் உங்களுக்கு உபயோகமாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இதே போல் இன்னும் பல தகவல்களுடன் வரக்கூடிய பதிவுகளில் சந்திப்போம். நம்ம சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.